என் அன்பு குழந்தையே, வார்த்தைகள் என்பது மிகவும் பலம் வாய்ந்த ஆயுதம். அதை யாரையும் தாக்கி பேசுவதற்கு பயன்படுத்தாதே. யாரும் உன்னை தவறாக பேசாமல் தற்காத்துக் கொள்வதற்கு மட்டும் உன்னுடைய வார்த்தைகளையும் பேச்சுக்களையும் இருக்கும்படி பார்த்துக்கொள். என்னை தொட்ட இந்த நொடியிலேயே உன்னை பிடித்த கஷ்டங்களெல்லாம் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்து காட்டட்டுமா? என்னிடம் நீ கண்ணீர் விட்டு மனம் நொந்து போய் கேட்ட ஒன்றை இப்போது நான் உனக்கு அருளப் போகின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேற்றி உன் கஷ்டங்களையெல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்து உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து நான் ஆசீர்வதிக்கப் போகின்றேன். நீ நினைத்ததெல்லாம் விரைவில் நடக்கப் போகின்றது. உன் வீட்டில் குழந்தை செல்வமாக நானே வந்து பிறக்கப் போகின்றேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ செய்யும் உதவி முழுவதும் மற்றவர்களுக்கு அன்போடு இருந்தால் நிச்சயம் நீ எதிர்பார்த்த உதவியை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ மற்றவர்களுக்கு செய்யும் நன்மைகளும் நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் எந்த எதிர்பார்ப்போ தலைக்கணமோ பெருமைக்காகவோ இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உனது செயலுக்காக நீதான் வருந்த வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொன்ன சொற்களுக்காக நினைத்து நீ வருந்தாதே. ஏனென்றால் உன்னை பற்றி உனக்குதானே நன்றாக தெரியும். நீ செய்வதில் எது சரி எது தவறு என்று முடிவெடுக்கும் விஷயத்தை உனக்குள் மட்டும் வைத்துக்கொள். உன்னுடைய மனசாட்சிக்கு சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவோடு நீ செய்யலாம். வேறு எவரும் என்ன சொல்வார்களோ என்று அச்சம் கொண்டு கவலைப்பட தேவையில்லை என்றெல்லாமே. உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் என்னிடம் மட்டுமே சொல்லி அழு. ஏனென்றால் நான் போய் வேறு யாரிடமும் சொல்லி உன்னை பற்றி பேசி சந்தோஷப்பட மாட்டேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் நிச்சயம் ஒரு பலன் இருப்பதாகத்தான் உனக்கு இருக்கும். கவலைகளை விட்டுவிட்டு துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போதே உன்னை விட்டு விலகும்படி என்னுடைய உடலிலிருந்து கிளம்பிய அற்புத சக்தியானது அதன் வேலையை காட்டப் போகின்றது. உனது மனதிலும் செயலிலும் நேர்மை இருந்தால் துணிவு தானாகவே ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டாலே உன் வாழ்வில் நீ வெற்றி பெற்றுவிடலாம். உன் மனதில் இருக்கும் பாரத்தையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் ஒருவனே எல்லாமும் அறிந்தவன். உனக்கான துணிவை நான் அளிக்கின்றேன். எதுவாயினும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கான தைரியத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய மனமானது தன் நிலையை இழக்கும் போது நீ அமைதியோடு இருப்பதுதான் சிறந்ததாக இருக்கும். மனதில் குழப்பமோ பிரச்சனைகளோ இருக்கும் போதே எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டாலே பிரச்சனைகளுக்குரிய தீர்வை உடனே நீ பெற்று விடுவாய். நடப்பது எல்லாமே நன்மைக்குதான் என்று எப்போது நீ உணர்கின்றாயோ அப்போதே உன்னுடைய வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக மாறிவிடும் என் செல்லமே.
உன்னுடைய செயல் நல்லதாக இருந்தால் உன்னுடைய கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாறிவிடும். வாழ்வில் ஏமாற்றங்களோ கஷ்டங்களோ ஏற்படும் போதே மனது தவறான பாதையை நோக்கி செல்லும். அந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்காலம் மாறும் என்பதை உணர்ந்து கொண்டு தைரியமாக இரு. எந்த நேரத்திலும் தவறான வழிக்கு போவதை பற்றி சிந்தனை உனக்கு வேண்டாம் செல்லமே. உன்னுடைய ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் நான் நிச்சயம் சரி செய்வேன் என்று உன்னுடைய பெருமாளின் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய எல்லை எது என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும், மற்றவர்கள் கிடையாது. உன்னுடைய தன்னம்பிக்கையும் துணிவுமே உன்னை வழிநடத்தி செல்ல இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ விரக்தி அடையும் போதெல்லாம் உன்னுடைய தகுதிக்கும் கீழே உள்ளவர்கள் இத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள் என்று நினைத்து பார்த்தாலே உன்னுடைய துன்பம் என்பது உனக்கு மிக பெரியதாக தெரியாது என் செல்லமே. யார் உன்னை பற்றி என்ன கூறினாலும் முதலில் நீ உன்னுடைய மனதோடு பேசு. ஏனென்றால் நீ செய்ததில் எது சரி எது தவறு என்பதை உன்னுடைய மனமே உனக்கு சரியானபடி சுட்டிக்காட்டும். தன்னை அறிந்தவன் எதற்கும் ஆசைப்படமாட்டான். இந்த உலகத்தை பற்றி உண்மையாக புரிந்தவன் யாருடைய செயலுக்கும் எதற்காகவும் கோபப்படமாட்டான். தன்னையும் இந்த உலகத்தையும் பற்றி அறிந்தவர்கள் எதற்காகவும் துன்பப்படவே மாட்டார்கள். நீயும் துன்பத்தை வளர்த்துக் கொள்ளாதே என் செல்லமே. செயலின் விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் செய்தவற்றின் பலனை அனுபவிக்கும் போது மட்டும் வருத்தப்படுவதால் எந்தவித பயனும் இருக்காது. அதனால் தான் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படு என்று சொல்கின்றேன். இந்த உலகில் நீ ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் போட்டி போட்டே பெற வேண்டியதாக இருக்கின்றதுதானே. எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் பிறகு நீ மட்டும்தானே படைக்கப்பட்டிருப்பாய். இந்த உலகில் உள்ள அனைத்துமே அனைவருக்கும் பொதுவானதுதான். அதில் நீ எதை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை அடைவதற்காக நீ முயற்சி செய்தே தீர வேண்டும். உன்னுடைய முயற்சி எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை பொறுத்தே உனக்கானதை நான் விரைவில் கொண்டு வந்து தருவேன். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மங்களங்களை அள்ளித்தர நான் காத்திருக்கிறேன். விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் வந்த கர்ம வினைகளின் பலன்களையும் சோதனைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பெற்றுக்கொண்டாயல்லவா? அவற்றையெல்லாம் சில சமயம் எதிர்த்து நின்று போராடியும் அழுது ஆர்ப்பாட்டம் செய்தும் சில சமயங்களில் கவலை கொண்டு புலம்பியும் பல சமயம் என்னுடைய தந்தையே எனக்கு துணை என்று என்னுடைய பாதங்களில் சரணடைந்தும் எல்லாவற்றையும் சமாளித்து வெளிவந்து விட்டாய். இதோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் பலனாக உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை மங்களங்களையும் அள்ளி கொண்டு வந்துள்ளேன். இந்த நன்னாளில் மங்களகரமாகவே அனைத்து வரங்களையும் பெற்றுக்கொள். என் செல்லமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சுபமானதாகவே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பயணங்களின் பாடங்களை புரிந்து கொண்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்து வந்த வழிகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் வந்தேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தும் அற்புதங்களை நீ காண்பாய். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பதும் உன்னிடத்தில் இருப்பவை அனைத்தும் நான் உனக்கு ஆசீர்வதித்தது. இதனை நீ நன்றாக உணர்ந்து கொண்டாலே இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சுபமே உண்டாகும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் என் மீது நம்பிக்கை உண்டாகத்தான் நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். நீ அறிந்தும் அறியாமலும் நீ செய்யும் அனைத்து வேலைகளிலும் என்னுடைய உதவி நிச்சயம் இருக்கும். என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தில் நீ குழப்பமடைய வேண்டாம். நான் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது உன்னுடைய தூய அன்பும் பக்தியும் மட்டும்தான். நீ எப்படி என்னை பூஜித்தாலும் அதை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வேன். நீ எனக்கு என்ன படைத்தாலும் அதை நான் சந்தோஷமாகவே உண்பேன். எந்த வழிமுறைகளும் விதிமுறைகளும் என்னுடைய செல்லப்பிள்ளைக்கு இல்லை. எப்படி நீ நினைக்கிறாயோ அப்படியே என்னை நீ வழிபடலாம். நான் எங்கும் எதிலும் எப்போதும் இருப்பேன். யார் என்னை எப்படி பாவிக்கிறார்களோ அப்படியே நான் இருப்பேன். என்னை கல்லாகவும் சிலையாகவும் நினைத்தால் நான் கல்லாகவே இருப்பேன்.